இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு.
இயேசு கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள திருப்பெயரிலே நல்வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள். The voice of God, தெய்வத்தினுடைய குரல் ஒலி தெய்வீக திருவுளத்தின்படியாய் கடந்து வருகிறது. தூய ஆவியானவர் தாமே நமக்கு காண்பித்து தருகிறார். இந்த நாளிலும் கடவுள் தருகின்ற வார்த்தையை தூய ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்த கடந்து செல்வோம். Holy Spirit of Jesus. ஏசாயா புத்தகத்திலே ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை தூய ஆவியானவர் காண்பிக்கிறார். ஏசாயா புத்தகம் ஐம்பத்தி நாலிலே பதினேழாவது வசனத்தை தூய ஆவியானவர் காண்பிக்கிறார்.
உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்திராது. உன்மேல் குற்றம் சாட்டி தீர்ப்பு சொல்ல எழும் எந்த நாவையும் நீ அடக்கி விடுவாய்.
எப்படி அருமையான வார்த்தையை நம்முடைய அருமை ஆண்டவர் தூய வழியாய் கொடுக்கிறார் பாருங்கள். என்ன, உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்திராது. உன்மேல் குற்றம் சாட்டி தீர்ப்பு சொல்லும் எழும் எந்த நாவியும் நீ அடக்கி விடுவாய். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி கூறலாம். ஏனென்றால் சில வேளையிலே நாம் பயந்து போயிருக்கலாம். இல்லாத குற்றச்சாட்டுகளை எல்லாம் சுமத்தி நமக்கு தொந்தரவு பண்ணிருக்கோம். சில வேளையில் நமக்கு எதிராக சில பில்லி சூன்யம் கூட மந்திரம் கூட செய்யலாம், எதுவும் செய்யலாம். உலகப்பிரமாண எத்தனையோ இருக்கிறது, செய்திருக்கலாம். ஒன்றுக்கும் பயப்பட தேவையில்லை. உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் சொல்லும்போது எந்த மாய மந்திரமும் பில்லி சூன்யமும் எதுவுமே இருக்காது. இஸ்ரவேலே யாக்கோபே உனக்கு எதிரான மந்திரம் இல்லை, குறி சொல்லுதலும் இல்லை சொல்லியிருக்கிறாரே, இல்லைங்களா? போர்க்கருவி எல்லாம் அவுட். உண்மை குற்றம் திருப்பி சொல்லும் எழும் எந்த நாவியும் நீ அடக்கிடுவாய். எப்படி நான் அடுக்குவேன்? எப்படி நான் அடுக்குவேன்? அவரே அதற்கு தேவையானதெல்லாம் செயல்படுத்தி நடப்பித்திருவார்.
நீ ஒன்றும் பேச தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் நடக்கும் தான் சொல்லி கொடுக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான சகோதரமே, நம்முடைய வாழ்க்கையில் அது அப்படிப்பட்ட நிலையில் இருப்போம் என்றால் இன்று அருள்நாதன் நமக்கு கூட சொல்லுகிறார், எதற்கும் நீ பயப்படாதே, எதை ஒன்று தாக்கப்பாது, பயப்படாத, don't worry சொல்லிக் கொடுக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
அந்த வார்த்தையை நான் பார்க்கும்போது தூயா இருக்குல்ல, அதே ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரத்துல நாற்பத்தி ஓராம் அதிகாரத்துல பதினோராவது வசனத்தை நீங்க பார்ப்பீங்கன்னாக்க இது கேட்ட நிலையிலே அங்கே சொல்லிக் கொடுக்கிற வார்த்தை அருமையான ஒரு வார்த்தையாக இருக்கும்.
உனக்கெதிராய் வெகுண்டெழுவோர் அனைவரும் மானக்கேடுற்று இழிநிலை அடைவர்.
அனைவர்
உன்னை எதிர்த்து வழக்காடுவோர் இல்லாது ஒழிவர்.
ஆண்டு, இது யார் சொல்ற வார்த்தை? ஆண்டவர் நம்மை படைத்து பராமரித்து வழிநடத்துகிற ஆண்டவர். அவருக்கு அஞ்சி நடக்கிற பிள்ளைகளுக்கு அவர் தருகின்ற வார்த்தை, அவருடைய அன்பு பிள்ளைகளாக இருக்கிற நமக்கு கொடுக்கிற வார்த்தை இது. எனவே எதற்கும் உன்னை எதிர்த்து போராடின வரைக்கும் நீ தேடுவாய், அவன் காண மாட்டாங்க. பைபிளை பார்ப்போம்னாக்க கடவுள் அப்படிப்பட்ட வார்த்தைகளை வாக்குத்தத்தங்களை நமக்கு கொடுத்து நடப்பிக்கிறவராய் இருக்கிறார். வசனத்தின் காரியங்களை பாருங்கள். அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வழிமளிப்பேன் எல்லாம் சொல்லிக் கொடுப்பார். அப்படியாக ஆண்டவர் தான் இந்த நாளிலே எதற்கும் கலங்காதே மகனே, எதற்கும் பயப்படாதே, நான் இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் என்று நமக்கு ஆதரவும் தேர்தலும் கொடுக்கிறார். ஆதரவும் தேர்தலும் இந்த வார்த்தையை உள்ளடக்கி ஆண்டவரே நமக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று ஒப்பு கொடுத்து நாம் கடந்து வந்தால் அந்த வார்த்தை ஆமேன் என்று நிறைவேறி நமக்கு வெற்றியின் காரியத்தை காண செய்யும். வெற்றியின் காரியத்தை காண செய்யும். எதை குறித்தும் நீ கலங்காதே மகனே. இந்த வார்த்தை ஆண்டவர் நமக்கு இந்த வாய்ஸ் ஆஃப் காட் வழியாய் தருகிறார், தெய்வீக திருவிழுத்தின் வழியாய் தருகிறார். எனவே தைரியமாக அவருக்கு நன்றி கூறி ஒப்பு கொடுத்து கடந்து போகலாம். அன்பின் ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே பல காரியங்களை குறித்து நான் பதறிப்போயிருந்தேன்.
ஆண்டவரே,
எனக்கு எதிராக செயல்படுகிற அநேக மக்கள் உண்டு ஆண்டவரே. அவர்கள் பல பல காரியங்களை எல்லாம் எனக்கு எதிராக செயல்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் ஆண்டவரே. இதை குறித்து நான் கலங்கி போயிருக்கிற அந்த வேலையிலே ஆண்டவரே, உயிருள்ள தெய்வமே, கண் கொண்டு காண்கிறவரே, என் ஜெபத்தை கேட்டு நீர் இந்த நாளிலே அருமையான ஒரு வாக்கை கொடுத்திருக்கிறீரே, அந்த வாக்குக்காக நன்றி செலுத்துகிறேன்.
ஆண்டவரே, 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 நன்றி.
உம்முடைய வார்த்தையின் படியே நீர் அனைத்தையும் அனைத்தையும் அகற்றி என்னை பாதுகாத்து செயல்படுத்துவீராக.
எங்களுக்காக விண்ணம் விட்டு மண்ணம் வந்தவரும் எங்களுக்காக மரித்து வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆகிய உம்முடைய திருக்குமாரனும் எங்கள் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த திருப்பெயரிலே தாழ்ச்சியோடு ஒப்புக் கொடுக்கிறோம். விசுவாசத்தை நன்றி கூறுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆமென், ஆமென்.
இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு.